அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும். இந்த உலகம் ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாம் கற்றுக்கொள்கிறோமா, நாம் உள்வாங்குகிறோமா, நாம் புரிந்து கொள்கிறோமா என்பதுதான் கேள்விக்குறி. சாதாரணமாக செல்லும் எறும்பு கூட எப்படி வரிசை கிரகமாக செல்ல வேண்டும் என்ற ஒரு ஒழுங்கமைப்பை நமக்கு மறைமுகமாக கற்றுக் கொடுக்கிறது. இயற்கையின் இலை அசைவு கூட ஏதேனும் ஒரு பாடத்தை புகட்டிவிடும். நமக்கு புத்தி இருந்தால், நமக்கு அறிவு இருந்தால் அதனை உள்வாங்கிக் கொள்ளலாம். ஆசிரியர் என்பவர் யார்? ஆசிரியரின் பெருமையெல்லாம் நாம் பேசுகிறோம் ஆசிரியர் தினத்தன்று. உண்மையாகவே ஆசிரியருக்குன்னு ஒரு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டால், அது இப்போதைக்கு ஒரு கல்வி தகுதி. ஏதோ ஒரு காகித கோப்பு வந்து கொடுத்துட்டா நான் பிஎடோ இல்லை எம்எடோ இல்லை பிஹெச்டியோ முடிச்சிட்டேன் அப்படின்னா பள்ளியில் ஆசிரியராக இருக்கலாம், கல்லூரியில் ஆசிரியராக இருக்கலாம். நான் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் ஆசிரியர் அப்படின்னா இல்லை. ஹலீல் கிப்ரான் அவர் வந்து சொல்கிறார், படித்து முடித்த ஆசிரியர்களிடம் உங்களது குழந்தைகளை ஒப்படைக்காதீர்கள், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் உங்களுடைய குழந்தைகளை ஒப்படைத்து பாருங்கள் அப்படின்னு. ஆக ஆசிரியர் என்றால் ஏதோ 2-3 பட்டங்களை படித்து முடித்தவர்கள் அல்ல, படித்து கொண்டே இருப்பவர்கள். ஆசிரியர் யார் என்ற கேள்விக்கு ஒரே பதில், நிரந்தர மாணவராக யார் இருக்கிறாரோ அவர்தான் ஆசிரியர். ஆசிரியர்னா வாசிச்சுக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், தன்னை தானே மேம்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்படி ஒரு வலுவான பலம் நிறைந்த எல்லாம் நிறைந்த பெரும் விருட்சம் பலருக்கு நிழல் கொடுக்குமோ, அதுபோல எல்லாம் நிறைந்த ஒருவரால் தான் இன்னொருவரை வழி நடத்த முடியும். அப்போ அதற்கான தகுதிகளை ஆசிரியர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஆசிரியர் தினத்தன்று ஆசிரியரின் பெருமையை தான் பேசுவோம். ஆனால் ஆசிரியரின் தகுதியையும் உயர்த்துவது பற்றி பேச வேண்டும். அந்த சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஆசிரியர் தினத்தன்று ஒரு ஆசிரியராக நான் இந்த சமூகத்திற்கு ஏதேனும் ஒன்றை சொல்ல வேண்டும். படமாட கோயில் பகைவருக்கு ஒன்று ஈயில், நடமாடு கோயில் நண்பருக்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில், படமாடு கோயில் பகைவருக்கு அது ஆமே. இது திருமூலர் திருமந்திரத்தில் சொன்னது. படமாட கோயில் அப்படின்னா படம், புகைப்படமோ அல்லது சிலையாகவோ நாம் ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா, கோவில்ல சாமின்னு நினைக்கிறோம், அதுக்கு காணிக்கையா ஏதோ ஒன்று கொடுக்குறோம். அந்த கோவில்ல சாமிக்கு நாம கொடுக்கறது மனுஷனுக்கு போய் சேராது, அது சாமிக்கே போய் சேருமான்னு தெரியாது. ஆனா நடமாடும் கோவில் அப்படின்னு சொல்றது மனுஷனை தான். ஒரு மனுஷனுக்கு நாம ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அது கடவுளுக்கு போய் சேரும் அப்படின்னு 3000 ஆண்டுக்கு முன்னாடி திருமூலர் சொல்லுகிறார். ஈதல், ஈகைக்கான சிறப்பு இது. அறம் என்கிற பெரும் ஞானத்தை அடைவதற்கு கருவியாக முதல் படியாக இருப்பதே இந்த ஈகை தான். கொடுக்கிற குணமும் பண்பும் குழந்தைகளின் மனதிலே விதைத்து விட்டோமானால் அவர்களும் நன்றாக இருப்பார்கள். அவர்களின் மூலம் அவர்களுடைய தலைமுறைகளையும் நன்றாக பார்த்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனி ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.